ஆகட்டும். இந்த நாள் வந்து உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். இந்த நாள்ல ஆண்டவர் உங்களுக்காக தந்த வேத வசனங்கள் தொடர்ந்து இந்த நிகழ்ச்சியில பாருங்க. ஏசப்பா உங்களை ஆசீர்வதிப்பார். அந்த நாள்ல ஆண்டவர் உங்களுக்காக கொடுக்கறதுக்கு தந்த வேத வசனம் இது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஆனா சற்று உங்களுக்கு ஞாபகப்படுத்தி விடுறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். சங்கீதம் நாற்பத்தி ஒண்ணு மூணு, படுக்கை மேல் வியாதியாய் கிடக்கிற அவனை கர்த்தர் தாங்குவார், அவனுடைய வியாதியிலே அவன் படுக்கை முழுவதையும் மாற்றி போடுவீர் அப்படின்னு வசனம் சொல்லுது. பாருங்க, இன்னைக்கு எத்தனை பேரு ஆஹ் வந்து தீர வியாதி பிடிச்சது போல உங்களுக்கு என்ன வியாதியில நீங்க படுக்கையில இருந்தாலும் சரி, மருத்துவமனையில இருந்தாலும் சரி சரி அல்லது மருத்துவர்னால கைவிடப்பட்டவர்களாக வீடுகள் இருந்தாலும் சரி, வந்து இனிமேக்கு நான் பிழைக்க முடியாது, நான் இனி இவ்வளவுதான் சொல்லி நீங்க ஏங்கி தவித்து கொண்டிருக்கலாம். நான் இனி பிழைப்பணும், என்னோட கடமையில செய்வணும், என்னோட வேலைக்கு போகணும், என்னோட பிள்ளைங்களுக்கு திருமணத்தை நடத்தி வைப்பணும், இல்லை இப்படியே நான் போய்வணும் அப்படின்னா நீங்க நினைச்சாலாம் நினைக்கலாம். ஆனா ஆண்டவர் உங்க படுக்கையை மாற்றி போடுவார், உங்க வியாதி ஆண்டவர் எடுத்து போடுவார். என்ன பலவீனமா இருந்தாலும் சரி, என்ன வியாதியா இருந்தாலும் சரி, எப்பேற்பட்ட கஷ்டங்களா இருந்தாலும் சரி, கர்த்தர்னால மாற்ற முடியும். உங்களுக்கு ஆண்டவர் விடுதலையை தர முடியும். இத ஆஹ் சற்று யோவான் அஞ்சுல நம்ம போய் பார்த்தோம்னா அங்கே ஒரு வியாசத்தை நம்ம பார்க்கிறோம். பெதஸ்தா குளத்துக்கரையில முப்பத்தி எட்டு வருடங்களாக ஒருத்தன் வியாதியில படுத்திருக்கிறான். அந்த வியாதி வந்து சுகமாகறதுக்காக எவ்வளவோ தவ தவமா தவம் இருந்து அந்த குளத்துக்கரையில எப்பொழுது தேவ தூதன் இறங்கி குளத்தை கலக்குவானோ, எப்போ இறங்குவானோ தெரியாது. அந்த கலக்கிற நேரத்துல அவனை கொண்டு போய் விடுறதுக்கு ஆள் இல்லை. இது காத்திருந்து காத்திருந்து இவனால எழுப்பி போக முடியாதபடி ரொம்ப நாள் படுக்கையில இருக்கான். ஆனா அங்க இயேசுவானவர் வர்றாரு. அங்க வந்து அவனை பார்த்து, நீ சுகமாக வேண்டும்னு விரும்புறியா அப்படின்னு ஆண்டவர் கேட்கிறாரு. அருமையான தேவ பிள்ளைகளை, இத வார்த்தையை கேட்கிற இந்த சத்தத்தை கேட்கிற அருமையான சகோதரன் சகோதரிகளை, நீங்க சுகமாக வேண்டுமா? நீங்க ஆண்டவர்கிட்ட பார்த்து, ஆண்டவரே என்ன சுகமாக வேண்டும், எனக்கு உதவி செய்யும், உண்மை பற்றி நான் கேள்விப்படுறேன் ஆண்டவர் சொல்லி நீங்க இன்று வரை கூட இயேசுவை பற்றி நீங்க அறியாம இருந்திருக்கலாம். ஆனா இன்றைக்கு நீங்க ஆண்டவர்கிட்ட பார்த்து சொல்லுங்க, ஏசாப்பா என்னையும் சுகமாக்கும்னு சொல்லி நீங்க ஒரு வார்த்தை சொல்லி பாருங்க. அங்கே வந்து அந்த வியாசத்தை பார்த்து ஆண்டவர் அப்படிதான் கேட்கிறாரு, நீ சுகமாக வேண்டும்னு விரும்புறையான்னு கேட்கிறாரு. ஆம் ஆண்டவரே. அவன் அவன் சொல்றான், அவன் வந்து இவர் ஆண்டவர்னு தெரியாதபடி இன்னைக்கு நிறைய பேர் இயேசுனால குணமாக்க முடியும், இயேசுங்கிறது தெரியாதபடி இன்னைக்கு அங்கங்குமா ஜனங்கள் ஓடிக்கொண்டிருக்கிறாங்க, பல காலங்களாக படுக்கையிலே இருக்கிறாங்க. அப்பேற்பட்ட சகோதரன் சகோதரியில நீங்க ஆனா ஆண்டவர் யாருன்னு இன்றைக்கு நீங்க தெரிஞ்சு கொள்ளுங்க. பாருங்க, அந்த முப்பத்தி எட்டு வருடங்களாக அவனுடைய நிலைமையை பாருங்க. படுக்கை நாரி இருக்கும், அவன் போட்டுக்கிற துணியெல்லாம் நாரி இருக்கும், அவன் உடம்பெல்லாம் கருத்து அப்படியே அழுக்காய் இருந்திருக்கும். ஏன் அவனால எழுப்பி நடக்க முடியல, குளத்துக்கரையில படுத்திருக்கிறான். ஆனா அவனை பார்த்து சொல்றாரு, வந்து யோவான் ஐந்து எட்டுல பாக்குறோம், இயேசு அவனை நோக்கி எழுந்திரு, உன் படுக்கையை எடுத்துக்கொண்டு நட என்றார். உடனே அந்த மனுஷன் சுஸ்தமாகி தன் படுக்கையை எடுத்துக்கொண்டு நடந்து போனான். அந்த நாள் ஓய்வு நாளா இருந்தது. பாருங்க, எழுந்திரு உன் படுக்கையை எடுத்துக்கொண்டு நடன்னு இயேசு சொன்ன உடனே அவன் படுக்கையை எழுந்து கொண்டு எழு எழுந்து உடனே படுக்கையை எடுத்துக்கொண்டு நடக்கிற அருமையானவர்களே, இதை கேட்கிற அருமையான சகோதரன் சகோதரில, நீங்க யாரா இருந்தாலும் சரி, இயேசுவை நீங்க வந்து நினைங்க. இயேசு கிட்ட வந்து நோக்கி, ஆண்டவரே என்னை குணமாக்க உமக்கு வல்லமை உண்டுன்னு சொல்லி சொல்லி பாருங்க. அருமையான தேவ பிள்ளைகளை, நீங்கள் கூட ஏசாப்பாட்ட அந்த வா இந்த வசனத்தை நினைவு கூறி பாருங்க. கண்டிப்பா ஆண்டவர் உங்க படுக்கையை மாற்றி போடுவாரு. உங்க படுக்கையை எடு எடுத்து நீங்க அப்புறப்படுத்தி உங்களுடைய கடமையில செய்ய முடியும். நீங்க என்னென்ன வேலைக்கு போக வேண்டுமோ அதெல்லாம் செய்ய முடியும். நீங்க ஸ்கூலுக்கு போக வேண்டுமா, காலேஜுக்கு போக வேண்டுமா, கர்த்தர் உங்களை பலப்படுத்தி எழுப்பி அனுப்புவார். அருமையான தேவ பிள்ளைகளை, இதை கேட்கிற அருமையான சகோதரன் சகோதரிகளை, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். உங்க படுக்கையை நீக்கி போடுவார், உங்க வியாதியை மாற்றி போடுவார். கர்த்தர் உங்களுக்கு அற்புதம் செய்வார். எந்த நிலையில நீங்க கட்டப்பட்டு போயிருந்தாலும் சரி, செயல்பட முடியாம இருந்தாலும் சரி, கர்த்தர் உங்களுக்கு விடுதலை தருவார். உங்களை எழுப்பி பிரகாசிக்க பண்ணுவார், உங்களை சாட்சியா நிறுத்துவார். நான் இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்க, இந்த வருஷம் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்க நான் ஜெபிக்கிறேன். பரிசுத்தம் நல்ல பிதாவே, உமக்கு ஸ்தோத்திரம். நன்றி தகப்பனே. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. அந்த வசனத்தை கேட்ட ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். அருமையான சகோதர சகோதரிகளுக்காக ஸ்தோத்திரம் ஐயா. ஏசாப்பா அதை பார்க்கிற எல்லாரையும், இந்த சத்தத்தை கேட்கிற எல்லாருமே இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால விடுதலை ஆக்கும் ஆண்டவரே. எந்தெந்த நிலையில ஆண்டவரே படுக்கையில வியாதியில ஆண்டவரே கட்டப்பட்டவர்களாக இருந்த இடத்திலே இருக்கிறார்களோ அவர்கள் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால இன்றைக்கு நீர் விடுதலாக்கும் ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. ஆண்டவரே சுகமாய் ஆண்டவரே அப்பா, இந்த முப்பத்தி எட்டு வருடங்களாக வியாதி இருந்த இந்த மனுஷன் எழுந்து நடந்தது போல உடைய பிள்ளைகளை எழு எழுந்து நடக்கட்டும் ஐயா, கடமைகளை செய்யட்டும் ஆண்டவரே. நீர் நின்ற தினத்துல ஒரு அற்புதம் செய்யுங்க அப்பா. இதனால கூட கர்த்தாவே உமக்கு ஸ்தோத்திரம். பிறந்த நாளை சந்திக்கிறவர்களுக்காக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். அவர்களுக்கு இந்த வருஷம் ஆசீர்வாதமா இருக்க உதவி செய்யும். திருமண நாளை சந்திக்கிறவர்களுக்காக ஜெபிக்கிறோம், அவர்களை நீர் ஆசீர்வதிங்க ஆண்டவரே. ஏசாப்பா அந்த வருஷம் எல்லாருக்கும் ஆசீர்வாதமா இருக்க உதவி செய்யும். படிக்கிற பிள்ளைகளை ஆசீர்வதியும். ஞானத்தினால குறைப்பட்டு இருப்பார்கள் ஆண்டவரே அப்பா, உங்களுடைய ஞானத்தினால நிரப்புங்க ஐயா, ஆசீர்வதிங்க ஏசாப்பா. தேவ பிள்ளைங்களுக்காக, பரிசுத்தவங்களுக்காக, உங்களுடைய ஊழியக்கார ஊழியக்காரிகளுக்காக ஜெபிக்கிறோம் ஐயா. தகப்பனே உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. உங்களுடைய பிள்ளைங்க கூட ஆண்டவரே ஐயா உமக்கு ஸ்தோத்திரம். சற்று பலவீனங்களாக ஆண்டவரே படிக்கல இருப்பார்கள்னா உங்களுடைய பிள்ளைங்களுக்கு பரிசுத்தவங்களுக்கு ஆண்டவரே இந்த நேரத்தில் விடுதலை உண்டாகட்டும் இயேசுவின் நாமத்தினால. தெய்வமே ஒரு அற்புதம் செய்ய ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம் ஐயா. உங்களுடைய பிள்ளைகளை எழுப்பி ஆண்டவரே உமக்காக பிரகாசிக்க கிருபைகளை கொடுங்க ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். நன்றி அப்பா. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பரிசுத்தம் நல்ல பிதாவே.